Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள், அதுதான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மொத்தம் 3 கட்டங்கள். முதல் எழுத்து சி அப்படிங்கிற எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய 2 கட்டங்களுக்கான வினா உங்களுக்கு குறிப்பாக இங்கே கொடுக்கப்படும். அதை வச்சு நீங்கள் குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகளை நமக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. ஸோ இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு இது பறவைகளுக்கு இருக்கும். ரொம்ப மென்மையாக இருக்கும் அப்படின்னு கூட இதை சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையான ஒரு விடை தான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது. கண்டுபிடிச்சு விடைகளை அனுப்புங்க நண்பர்களே கமெண்ட் பாக்ஸில். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.